ஃப்ரெண்ட்ஸ், இன்று முதலீட்டு களத்தில் நாம் பேச போகிற தலைப்பு இன்வெஸ்ட்மென்ட் சைக்கிள்ஸ். சந்தை அப்படின்னு சொன்னாலே அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த ஏற்ற இறக்கங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு பாட்டமுக்கு போகும். யாருமே எண்ணாத ஒரு பாதாள லெவலுக்கு போயிட்டு அங்கிருந்து நம்ம சற்றும் எதிர்பாராத விதமாக மாறி வளர்ந்து ஒரு உச்சத்தை தொடும். அந்த உச்சமும் நாம் எதிர்பார்க்காத விஷயம். தொடர்ந்து மறுபடியும் ஒரு பாட்டத்துக்கு போகும். ஸோ சந்தைன்னு சொன்னாலே அதில் டாப் அண்ட் பாட்டம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதற்கு இரண்டுக்கும் இடையிலான ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா? அந்த காலகட்டம் வந்து அவ்வளோ குறுகியதல்ல, பல ஆண்டுகளாகும். இந்த காலகட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு சந்தை ஒரே இடத்துல இருக்கலாம், அதிக மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். அல்லது ஒரு ஆண்டு ஏறும், அடுத்த ஆண்டு இறங்கும். ஸோ 2-3 ஆண்டுகளை ஒரு காம்பேக்டாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனாலும் காலம் கடந்த பிறகு திடீர்னு அந்த சந்தையினுடைய வளர்ச்சி கிடுகிடுன்னு இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளால் போய் அதில் உடனடியாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. பொதுவாக இந்த சைக்கிள்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. மார்க்கெட் சைக்கிள் இருக்குது. மார்க்கெட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிளையும் வச்சுக்கணும். நாம் எப்படி முதலீடு பண்ணுறோங்கிறதும் இந்த சுழற்சி சார்ந்து நாம் நம்மளுடைய வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இப்போ நான் மார்க்கெட் வந்தது வந்து ஒரு பாட்டம் போது, அதாவது India வுக்கு பெட்ரோல் வாங்குவதற்கு பணம் இல்லாத ஒரு காலகட்டம். வெறும் 15 நாட்கள் பெட்ரோல் வாங்க தான் நம்மக்கிட்ட பணம் இருந்தது. டாலர் இல்லாத ஒரு காலகட்டம். அங்கிருந்து 2 வருஷத்துல பொருளாதார சீர்திருத்தம் நடந்தது. அங்கேருந்து 2 வருஷத்துல ஒரு உச்சத்தை தொட்டது. 2 ஆண்டுல ஒரு பாட்டம்லேருந்து ஒரு டாப் ஒரு சைக்கிள்ங்கிறது ரொம்பவே ஒரு அதிர்ஷ்டம்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு சீக்கிரம் மாற்றம் வருதுங்கிறது எளிதல்ல. அதன் பிறகு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆச்சு அடுத்த சைக்கிள். ஸோ முதல் சைக்கிளில் வந்து என்னுடைய முதலீடு ஆரம்பித்த காலகட்டம் சரியான தருணம். ஸோ அங்கேருந்து 2 ஆண்டுல ஒரு முதலீட்டு சுழற்சி முடிந்து அதிலிருந்து பலனடைய முடிந்தது. ஆனால் அந்த இடத்துல ஆரம்பித்தவங்களை எண்ணி பாருங்க. 1992 அந்த ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவங்க ஒன்று, அவங்க செஞ்ச முதலீடை மறுபடியும் அவங்களால வந்து ரிகவர் கூட பண்ண முடியல, அல்லது ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு வெகு சிலர் ரிகவர் பண்ணாங்க. அதே சமயம் அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு மறுபடியும் சந்தைக்கு வந்தவர்கள் இருக்காங்க. அவங்க அடுத்த 4 வருஷத்துல வெற்றி அடைந்தார்கள். ஸோ உங்களுடைய முதலீடு எந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மார்க்கெட் டாப், சந்தை உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் முதலீடு ஆரம்பிச்சீங்கன்னாக்கா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிள் தவறாகத்தான் அமையும். நீங்கள் அந்த மார்க்கெட்டுடைய சைக்கிளை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல உங்கள் முதலீடை வந்து நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பாருங்க, மார்க்கெட் மேலே இருக்கும்போது தான் எல்லோரும் வந்து Equity க்கு வாங்க, பங்குச்சந்தையில் வந்து முதலீடு செய்யுங்கன்னு நம்மளை அழைப்பாங்க. டிவியில் கூட ஹெட்லைன் அதில் வரும், சந்தை இன்று புதிய உச்சத்தை தொட்டது, என்றும் காணாத அளவு Nifty இந்த அளவை எட்டியது அப்படின்னு டிவி ஹெட்லைன் கூட நம்மளை பார்த்து ஒரு அழைப்பிதழ் கொடுக்கும். அந்த அழைப்பு தான் நம்மளுடைய யமனாக மாறிவிடுகிறது. மாறாக அதே ஹெட்லைன் இன்றைக்கு சந்தை பெரிதும் சரிந்தது, ஒட்டுமொத்த சந்தையில் 80% பங்குகள் வீழ்ச்சி கண்டன, கிட்டத்தட்ட 40% பங்குகள் ஆல் டைம் லோவை தொட்டன, அதாவது மிக குறைந்தபட்ச விலையை தொட்டன. இது போன்ற நியூஸ் வர சமயம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு மிக சரியான தருணம். ஆனால் அந்த தருணத்திலேயே நீங்கள் என்ன செய்யணும்னு சில முக்கியமான குறிப்புகள் இருக்கு. மார்க்கெட் பாட்டம்ல ஆரம்பித்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸ், அந்த பங்குகள் தேர்வு எப்படி இருக்கணும்னா, இருக்கிறதுலே மிக சிறந்த நிறுவனங்களை வாங்கணும். மார்க்கெட் பாட்டம்ல இருக்கு அப்படின்னு லாஜிக்கில் ஒழுங்காக நிர்வாகம் இல்லாத ஒரு குப்பையான கம்பெனிஸ் எல்லாம் வாங்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற கம்பெனிஸ் வந்து மணியான நிறுவனங்களாக இருக்கணும். அவங்களோட மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் நம்புகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கம்பெனிஸை வாங்கினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த அடுத்த மார்க்கெட் சைக்கிளில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பயன்களும் கிடைத்துவிடும். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். 2009 ஹிந்துஸ்தான் லீவர் மாதிரி நிறுவனம் வந்து வெறும் 100லிருந்து 150 ரூபா மதிப்பில் இருந்தது.
2008 நம்ம வந்து எல்லோரும் இன்ஃப்ரா ஸ்டாக்ஸ் பின்னாடியே போனோம். ஆனால் அதே தருணத்தில் இந்துஸ்தான் லீவரை வாங்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. எல்லாருமே வந்து அதை கவனிக்காத ஒரு இடத்துல இருந்தது. அந்த இடத்துலேருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 13-14 மடங்கு அதிகரித்திருக்கிறது, வெறும் 10 ஆண்டுகள். ஸோ அந்த மார்க்கெட் சைக்கிள் கீழே இருக்கும்போது கூட நாம் எதை தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 2009ங்கிறது ஒரு பாட்டம், மார்ச் 2009 ஒரு பாட்டம் இருக்குது. அங்கிருந்து ஒரு டாப் வந்துட்டு மறுபடியும் சந்தை இறங்குற மாதிரி இருந்தது கொஞ்ச நாளைக்கு. ஆனால் இந்த நிறுவனங்கள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தன, உச்சத்தை தொட்டன. ஸோ அந்த மார்க்கெட் பாட்டம்லையும் நாம் வந்து தேர்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள் மணியான பெயர்களாகவும் மதிக்கப்பட்ட நிர்வாகங்களாகவும் நல்ல தொழில்களில் இருக்கக்கூடிய நிறுவனங்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த மார்க்கெட் சைக்கிளோட பாட்டமில் நிறைய விழுந்திருக்கு அப்படின்னு அந்த உச்சத்தில் இருந்த அதே பெயர்களை நாம் மறுபடியும் போய் வாங்குறோம். அவை விழுவதற்கு உரிய காரணங்கள் இருந்தன அப்படிங்கிறத நாம் இக்னோர் பண்ணிடுறோம். விழ விழ தொடர்ந்து அதே நிறுவனத்தை போய் நம்ம வாங்குறோம். ஆவரேஜ் வேற பண்றோம் கீழே போகும்போது. இதெல்லாம் என்ன விளைவுகளை ஏற்படுத்துதுன்னா, நம்ம நம்பிக்கை சைக்கிள் இம்ப்ரூவ் ஆகும்போது குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா நாம் எடுத்த முடிவு ஒர்க்கால, ஆனால் மார்க்கெட் கூடிக்கிட்டே இருக்கு. ஆகவே ரொம்ப முக்கியமாக இந்த மார்க்கெட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி நாம் தேர்வுகளை செஞ்சு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிளை சரியாக அமைச்சிக்கணும். அப்போ தான் மார்க்கெட் சைக்கிள் மறுபடியும் ஒரு நல்ல இடத்துக்கு வரும்போது நம்முடைய முதலீடுகள் அதைவிட சிறப்பாக அமையும். அதை அமைத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கு, மார்க்கெட் அமைத்து கொடுக்காது. ஆகவே மார்க்கெட் ஒரு பாட்டம்ல இருக்கும்போது கூட நம்ம எப்படி நம்மளை வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை மேனேஜ் பண்ணிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம மார்க்கெட்டை மேனேஜ் பண்ணல, நம்மளை சரியாக மேனேஜ் பண்ணி நாம் வாங்கக்கூடிய தேர்வுகளை வந்து நல்ல விதத்தில் அமைத்து கொண்டால், அதுவும் சிறப்பான கம்பெனிஸை நாம் செலக்ட் பண்ணி வாங்கிட்டா, மார்க்கெட் ஒரு நிலையை அடையும் போது கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகி எல்லோருடைய நம்பிக்கையும் கூடி இன்னும் நிறைய பேர் மார்க்கெட்டை என்டர் பண்ணும்போது நாம் உறுதியான வெற்றியை காண முடியும். இப்படி அந்த market top small and mid cap mania இருந்தது. அந்த நிறுவனங்கள்லாம் எல்லாருமே வாங்கி கொண்டிருந்தார்கள். இன்னும் அதிக வளர்ச்சி காணும் என்ற நம்பிக்கையில் மிக அதிக மதிப்பீட்டில் அங்கே தான் எல்லோருடைய கவனமும் இருந்தது. கடந்த 2 ஆண்டுகளில் அந்த நிறுவனங்கள் பல பாதியாகிவிட்டன. சிலது 3ல் 1 பங்கு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. ஆகவே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பலர் அந்த நிறுவனங்களை தேடித்தான் போகிறாங்க. ஆனால் இன்றைக்கு வாங்க வேண்டிய செக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாளை மீண்டும் எக்கனாமிக் குரோத் திரும்பும்போது எங்கே பலன் வரும் அப்படின்றத கணித்து அந்த செக்டர்ஸில் தான் அந்த வளர்ச்சி வரும். அதுவும் பெரிய நிறுவனங்களில் தான் அந்த வளர்ச்சி வரும். அரசு விற்கக்கூடிய பல நிறுவனங்களில் அந்த வளர்ச்சி வரலாம். இன்றைக்கு பல சீர்திருத்தங்களை காணும் பொதுத்துறை வங்கிகள் சிலவற்றில் அந்த வளர்ச்சி வரலாம். அரசின் ஓனர்ஷிப்லேருந்து தனியாருக்கு மாறும் நிறுவனங்கள், அந்த தனியாரில் யார் வந்து அந்த ஓனர்ஷிப்பை எடுத்துக்கிறாங்களோ அவங்க அடுத்து செய்யக்கூடிய நடவடிக்கைகள் சார்ந்து மதிப்பு கூடலாம். ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸை நீங்கள் கணக்கில் கொண்டு வருங்காலத்தை நோக்கி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த சைக்கிள்ஸை எப்போவுமே சரியாக புரிந்து கொண்டு மார்க்கெட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிளையும் நீங்கள் வழிவகுத்து உங்களுடைய சாய்ஸஸை சரியாக எடுத்து எதிர்காலம் சார்ந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். தொடர்ந்து முதலீட்டு களத்தை பாருங்கள். உங்களோடு உரையாடுவேன்.